இது Ameo petrol two thousand seventeen model, second owner. Kilometre பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. டயர் நியூ டயர் இருக்குது. வண்டி வந்து கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thirty five, slightly negotiable பண்ணலாம். வண்டி ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது Ameo petrol two thousand seventeen model, second owner. Kilometre பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. டயர் நியூ டயர் இருக்குது. வண்டி வந்து கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thirty five, slightly negotiable பண்ணலாம். வண்டி ஹை குவாலிட்டியாக இருக்கும். இது Ameo petrol two thousand seventeen model, second owner. Kilometre பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது. டயர் நியூ டயர் இருக்குது. வண்டி வந்து கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thirty five, slightly negotiable பண்ணலாம். வண்டி ஹை குவாலிட்டியாக இருக்கும்.